நைட்டு சமைச்சு சாப்பிட்டு கதை பேசிட்டு நம்ம தூங்குறதுக்கே 11 மணி ஆயிடுச்சு. அதனால் காலையில் நம்ம எந்திரிக்கும் போதும் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அப்படியே எந்திரிச்சு அத்தை வாசல் கூட்டி சாணி தெளிச்சு போட்டிருந்தாங்க. நம்ம மேலாப்பில் கூட்டிகிட்டு குட்டியாக ஒரு கோலம் போட்டுட்டு இருந்தேன். அத்தை வீட்டு வேலை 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 எல்லா வேலையுமே முடிச்சுட்டு அப்படியே 100 நாள் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கு அப்படியே பாய் பாய் சொல்லி அனுப்பிட்டு என்ன சமைச்சிருக்காங்க அப்படின்னு நேராக கிச்சனில் வந்து பார்த்தேன். அத்தை இன்றைக்கி இடியப்பம் செஞ்சுருந்தாங்க. பரவாயில்ல, நான் அரைச்ச பச்சரிசி மாவு புட்டுக்கு தான் சரியில்லை, இடியப்பம் நல்லா சூப்பராக வருது. அதுக்கு சைடிஷ்மே இருந்தது. செல்வாக்கு டீ போட்டு தரவான்னு பாலை காய வச்சு அவன் இல்லை இடியப்பத்துக்கு பால் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொன்னானா. சரி இன்றைக்கி நம்ம சூப்பர் மார்க்கெட் அண்ணா வந்திருந்தாங்க. நமக்கு ஸ்நாக்ஸ்லாம் எதுவும் வாங்கல. என் சின்ன மாமியார் மட்டும் இந்த அண்ணாக்கிட்ட சோப்பு சோப்பு தூள் நல்லாயிருக்கு வாங்கி வைன்னு சொன்னாங்களா. சரி அவங்களுக்கு மட்டும் வாங்கி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் பசிக்கிற வரை எல்லோரும் உட்காந்து கதை தான் பேசிகிட்டு இருந்தா. அப்படியே பசிச்சதும் அப்புதான் மட்டும்தான் இடியப்பம் சாப்பிட்டாங்க. இடியப்பம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் நாங்கள் எல்லாருமே சாப்பாடே சாப்பிட்டுட்டோம். அத்தை வந்து திட்டுவாங்க, இதுக்கு தான் உங்களுக்கு எதுவுமே நான் செஞ்சு வைக்க மாட்டேன் அப்படின்னு. அப்புறம் நேற்று கொலுசு வாங்கிட்டு வந்திருந்தால நைட்டு மாட்டலை, காலையில மாட்டலான்னு வச்சுருந்தேன். செல்வா எடுத்து கொடு நானே மாட்டுறேன் அப்படின்னு எடுத்து மாட்டிகிட்டு இருந்தான். ரொம்ப ஹாப்பி. நான் அம்மா வாங்கி கொடுத்த கொலுசை தொலைச்சதுக்கப்புறம் நான் மறுபடியும் சலங்கை வாங்குவேன்னு நான் நினச்சே பார்க்கல. ஒரு ஆசையாகவே போயிருமோ அப்படின்னு நினச்சேன். பரவாயில்ல, இன்றைக்கி நம்ம வாங்கி காலையிலேயே மாட்டிட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பி நம்ம.